தமிழ் நேசன் விரைவுச் செய்திகள்.
இன்று அதிகாலை கெரிக் தாசிக் பந்திங் அருகே கிழக்கு மேற்கு நெடுஞ்சாலையில் சுல்தான் இட்ரிஸ் கல்வி பல்கலைக்கழகம் உப்சி மாணவர்களை ஏற்றி சென்ற பேருந்தும் பெரோடுவா அல்சா வாகனமும் மோதிக்கொண்ட துயர விபத்தில் மொத்தம் பதினைந்து பேர் உயிரிழந்தது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதிகாலை ஒன்று பத்து மணிக்கு ஜெரிக் பகுதியில் மிகவும் ஆபத்தான சாலையாக கருதப்படும் இடத்தில் இந்த துயர சம்பவம் நிகழ்ந்ததாக கூறப்படுகிறது. ஜெரிக் தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலையத்தை சேர்ந்த ஒரு மீட்பு குழு, ஒரு அதிகாரி மற்றும் மூன்று உறுப்பினர்களை கொண்ட குழு சம்பவம் நடந்த இடத்திற்கு உடனடியாக அனுப்பப்பட்டு அதிகாலை இரண்டு பதினொன்று மணிக்கு வந்து சேர்ந்தது. அந்த இடத்திற்கு வந்தபோது உப்சி மாணவர்களை ஏற்றி சென்ற பேருந்து பெரோடுவா அல்சா மீது மோதிய பின்னர் கவிழ்ந்ததை குழு கண்டறிந்தது. பதிமூன்று மாணவர்கள் விபத்து நடந்த இடத்திலேயே உயிர் பிரிந்துள்ளது. இருவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே உயிர் பிரிந்துள்ளது. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இந்த சம்பவம் குறித்து தகவல் கிடைத்தவுடன் இதற்கான உடனடி விசாரணையை தொடங்கும்படி உத்தரவிட்டுள்ளார். மற்றும் உயிரிழந்த மாணவர்களின் குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த அனுதாபத்தையும் தெரிவித்துள்ளார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.